குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும் போது இது பாக்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க பாட்டு சப்ரேட் பண்ணுங்க மெயினா அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும் அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பம் தேவை நன்றி ரமணர் சொல்கிறார் ஒரு அண்டா தேச்சின்னுக்குறாரு அவர்கிட்ட வந்த ஒருத்தர் கேட்குறாங்க இவர் தான் ரமணர்ன்னு வந்தவங்களுக்கு தெரியாது ரமணர் எங்கங்க நான் கூட அவரை தாங்க தேடிங்கிறான்றாரு அண்டா தேச்சிக்கின்னு அவரே அவரை தான் நான் தேடிங்கிறேன்னு அவரே சொல்கிறாரு அப்போ காரணம் என்ன அவ்வளோ பெரிய மகானே சொல்கிறாரு ஆனால் இங்கே நம்ம ஆளுங்க சொல்கிறா நான் கடவுளை பார்த்துங்க தரிசனம் பண்ணுங்க வந்தாருங்க போனாருங்க எங்கூர்ந்தாங்க சுத்தினாருங்கன்னு நினைக்கிறான் அது எப்படி எனக்கு தெரியல அவ்வளோ பெரிய மகான் அந்த மாதிரி சொல்றாரு அதே நேரத்தில் அவர் அந்த ஆசிரமம் இருவாட்சி கொகைக்கு செவரு கட்டிங்கிறாங்க சேரு வாரி குத்துங்கிறாரு பானில் ஒரு குருப்பை ஒரு பத்து பேர் அவரை பார்க்கணும்னு போகிறாங்க ரமணர் எங்கன்றாரு அவர் எங்கே போய்கிறாரு தெரிலங்கன்னு இவரே சொல்லிவிட்டாரு திருப்பிக்கின்னு வராங்க அவங்க இவருக்கு சாப்பாடு எடுத்தும் போகிற ஒரு அம்மாக்கு எங்கெங்கே போய் வரீங்க ரமணரை பார்க்க போனாங்க அங்கே இல்லையா அம்மாங்க வாங்க பார்க்கலான்ட்டு அந்த அம்மா இட்டுன்னு வராங்க இட்டுன்னு வந்துட்டு இவர்கிட்ட கேட்குறாங்க தானே பார்க்க வந்தாங்க நீயே அவரை காணோன்னு சொல்கிறியே இது எப்படி நான் நான் தான் ரமணர் ரமணர் நான் மோலை அணிக்கணும்மா அப்படின்றார் ஏன்னா நல்ல மகான்கள் எந்த புகழுக்கும் ஆசைப்பட மாட்டான் இந்த அரட்டிக்கிட்டுங்க தான் எல்லா புகழுக்கும் ஆசைப்படும் ஆன்மீகம் தெரியாதா ஆன்மீகம் தெரிஞ்சது கடவுளை எவன் ஒருத்தன் உணர்ந்தானோ கடவுளை எவன் ஒருத்தன் பார்த்தா நான் வெளியே பேசவே மாட்டோம் சொல்லவே மாட்டேன் இந்த பார்க்காதவன் பிரமையில் திரிடுவேன் பில்லி இருக்குது சூனியங்குது ஏவல் இருக்குது சொல்லி சொல்லின இப்போ நம்ப அந்த மாதிரி பிரம்மையில் திரியிடுவேன் நான் கடவுளை பார்த்துங்க கடவுள் என் கூடவே இருந்தாருங்க நான் தரிசனம் கொடுத்தங்க இந்த கதையெல்லாம் சொல்லுவான் நம்ம காதில் மூடிக்கின்னு கேட்டுக்கணும் பேசவே கூடாது அதனால் உங்களை தேடுங்க தியானம் பண்ணும்போது நிர்வாகமாக தியானம் பண்ணலாமா பண்ணலாமே ஒன்றும் தப்பு இல்லை வீட்டில் இருந்தால் பண்ணலாம் ரோட்டில் பண்ணால் கல்லை இல்லை வீட்டுக்குள்ளே தான் சொல்கிறேன் வீட்டுக்குள்ளே பண்ணலாம் வீட்டுக்குள்ளே எல்லாருக்குமே சொல்லி இருக்கிறேன் வீட்டில் பெண்கள் கூட தியானம் பண்ணும்போது பிறந்த மேனியோட பண்ணுங்க ஒரு துணி ஒரு காற்றுல துணி செஞ்சால் கூட மனம் நிற்காத துணி மேலே போய்டும் மனசு அது மாதிரி பண்ணுங்கன்ட்டு ஆனால் அதை எல்லா இடத்துலையும் பண்ண முடியாது தான் வீடு வசதி இடம் இருந்ததுன்னா பண்ணலாம் தப்பு ஒன்றும் கிடையாது நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு அதே நிர்வாணமாக தான் தியானம் பண்ணுறேன் பண்ணு அது தப்பு இல்லை ஒரு தப்பும் கிடையாது கடவுளே நிர்வாணமாக தான் சுற்றிங்கிறாரு என்ன டெய்லரும் கிடையாது அங்கே தறி நெய்யற ஒன்றும் கிடையாது இந்த பில்லி சூன்யம் ஜோசியம் இதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களா நான் செய்யறதும் இல்லை நான் நம்புறதும் இல்லை அதில் ஏதாவது நீங்கள் செய்திருந்தா உங்களுக்கு நம்பிக்கை தான் வச்சிருக்கோம் எனக்கு நம்பிக்கை கிடையாது நம்பிக்கை இல்லைன்னா நீங்க அதை பற்றி பேசணும் நம்பர் அவங்க பேசி போட்டோம் எப்பவுமே கோவிலுக்கு போகிறோம் மனசு இருக்குது அது ரொம்ப பொல்லாதது அதே மனசு இருக்குது அது ரொம்ப தங்கமானது எந்த கெட்ட விஷயத்தையும் உடனே எடுத்து வச்சுக்கோ எந்த நல்ல விஷயத்துக்கிட்டும் போக பயப்படும் கோவிலுக்கு போகிறோம் எதுக்காக போகிறோம் சாமி இருக்குதுன்ற நம்பிக்கையோடு போகிறோம் அதனால் நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுது அது கடவுள் கொடுக்குறாரோ கொடுக்கலையோ ஆனால் உன் மனத்தினுடைய பிரார்த்தனை அங்கே நிறைவேறுது அப்போ உன் நம்பிக்கை கடவுள் இருக்கிறார்ன்ற நம்பிக்கை அந்த நம்பிக்கையால் பிரார்த்தனைக்கு நிறைவேறுது அதே மாதிரி பில்லி சூனியம் ஏவல் சாய்த்தான் இதெல்லாம் இருக்குதுன்னு நம்பிட்டீன்னா உன்ன வந்து புஷிக்கும் இது எதுவும் கிடையாது கடவுளை தவிர உலகத்தில் எதுவும் பெருசு கிடையாது நம் நம்பிக்கை அது மேலே இழந்துட்டு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா இது எதுவுமே உன்னை தொடாது உன்னை ஒரு அடி தூரம் போய் நிற்கும் அதனால் இருக்குதுன்னு நம்பினால் உனக்கு உண்டு இல்லைன்னு நினச்சின்னா அது இல்லை அந்த பயன்றது கிடையாது நான் என்ன வயசிலேயே சுடுகாட்டுல போய் படுத்துட்டு ராத்திரி பண்ணி சுடுகாட்டுல எல்லாரும் படுத்துக்கலாம் நான் கூட அந்த ஒரு நாள் நான் பல நாள் பத்து சுடுகாட்டுல சுடுகாட்டுல என்ன ஆகுது வெந்து போன போன தான் இருக்குது நரி தான் இருக்குது வேற என்ன ஆகுது செத்து போனோம் பேய் ஆனா ஊர்ல மனுஷன உலாவ முடியாது அவ்வளவு பேய் இருக்கும் ஏன்னா எத்தனையோ கோடி காலமா செத்துன்னு எல்லாரும் பேயா வளர்த்தா மனுஷன் வளர்த்த முடியுமா இங்க யோசிக்குவானா நம்ம அதை யோசிக்கிறது இல்லை சொல்ற கற்பனை எல்லாம் தலையில வச்சு தெரியுது அதனால மூடனா போறது நமக்குள்ளேயே கடவுள் இருக்காரு அப்படின்றீங்க அதுக்கு தேடுறதுக்கு எப்படி வழி காலங்கள் கடந்த பிறகுதான் ஞானமே நமக்கு பிறகுது காலங்கள் நல்லா இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் இருக்கும்போது நான் தான் சொன்னேன் விந்து சுரப்பு நாற்பது வயசு வரைக்கும் ஒரு மனிதனுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நல்ல சுரப்பு இருக்குது உலகத்தில் நீ ஒரு மனைவி கிட்ட நீ ஆம்பளியா திரின மீச தாடி இந்த ஆம்பளை கிடையாது ஆனால் அவளுடைய உடல் ஆசையை திருப்தி தான் ஆம்பளை அவனுக்கு இல்லைன்னா போட்டு தேன்னுவான் அப்போ அதுக்கு எது தேவைப்படுறன்னா விந்து தேவைப்படுது அப்போ அந்த நாற்பது வயசு வரைக்கும் அந்த கணவன் மனைவி அந்த சந்தோஷத்திலே வாழறாங்க ஆனால் நாற்பது வயசுக்கு மேலே அந்த பிரிவு உண்டாகுது ஏன்னா சுரப்பு குறையுதுங்க ஆணுக்கும் குறையுது பெண்ணுக்கும் குறையுது அப்போ அந்த பிரிவு உண்டாகுது அதே மாதிரி இந்த உலகத்துக்கு வந்தால் உலகத்தில் மரியாதை குழந்தை கிட்ட கிட்ட மரியாதை மனைவி கிட்ட மரியாதை ஆனால் அந்த விந்து மேலே போச்சுன்னா கடவுள் கிட்ட மரியாதை அப்போ விந்து சுரப்பு இருக்கணும் நம்ம இருக்கும் போதெல்லாம் இறச்சி போட்டு ஊரெல்லாம் வேர்கள் இறைக்கிற மாதிரி எல்லாம் காலியான காலி டப்பா எடுத்துக்கணும் தெரிஞ்சால் இப்போ எங்கேந்து போய் நம்ம நமக்குள்ளே நம்ம கடவுளை பார்க்கறது சொல் காலங்கள் கடந்து போச்சு பாடத்தை வாங்குங்க முறையோடு கிடைச்ச வரைக்கும் இப்போ பதினஞ்சு வயசு பையன் ஓட்ட பண்ணி ஓடுறான் நானூறு மீட்ரு கிலோ இதில் ஓடுவான் நம்ம ஓட முடியுமா அது மாதிரி சரி அவன் நானூறு மா மீட்டரில் ஓட்டோம் நம்ம ஒரு பத்து மீட்டர்லேயாவது ஓடி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஓடலாம் ஓடின வரைக்கும் லாபம்னு ஓடுங்க அவர் வந்து அவங்க அப்பா வந்து சின்ன வயசுலேயே ஜாதகம் பார்த்தாக்க அவர் வந்து சாமியார் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு சரி ஒரு குழந்தையும் ஒரு அதான் ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு சின்ன வயசுல குழந்தை பிறக்குமா இல்ல இப்ப மனைவி கல்யாணம் பண்ண பிறகு இல்ல இல்ல சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டாரு என்றியா சின்ன வயசுல குழந்தை பிறக்கும் சின்ன வயசு இல்ல கல்யாணம் வந்த உடனே கல்யாணம் பண்ணாரு பண்ணாரு அது வந்து குழந்தையும் இருக்கு அந்த அம்மா பேரு யசோதர இருக்கட்டும் அவர் என்ன பண்றாரு

சரி தீஜி இது ஞானம் தான் கிடச்சது அது இங்கிருந்து கிடச்சிருக்கு இல்லையானா இங்கேயும் அங்கே போன தான் அது தெரிஞ்சுது அப்படின்றாரு அதே மாதிரி நீங்கள் குடும்பத்தையும் ஏற்றுக்கிட்டு இந்த ஆன்மீகத்தில் இவ்வளோ தூரம் பயணம் பண்ணிக்கிட்டு வரீங்கன்னா உங்களை கடவுளாக கும்பிட்றதுக்கு தப்பு என்ன இருக்குது கடவுள்னு என்ன சொல்லக்கூடாது தப்பு அது இல்லை அந்த தகுதி நான் இந்த ஞானி சித்தரு யோகி அப்படின்லாம் என்ன சொல்லுவாங்க நான் அதை ஏற்றுக்கிறதே கிடையாது எனக்குன்னு அப்பா அம்மா வச்ச பேர் ஒன்று இருக்குது நித்யானந்தம் பண்ணிட்டு நாடு நந்தத்தை நாடு நித்தியம் நந்தத்தை நாடுன்னு ஒரு பாட்டுக்கு அந்த ஆனந்தத்தை தேடி நிக்கிறேன் நானே என்னையே தேடி நான் ஞானியும் இல்லை மகானும் இல்லை சித்தரும் இல்லை மனுஷன் அனுபவத்தில் பேசி நிக்கிறேன் நான் தேவையற்ற பேரெல்லாம் என் தலையில் வாரி போட்டுக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை கௌதம சிவ வந்து அவருக்கு ஜாதகம் பார்க்கும்போது அவர் துறவியாக போயிடுவார் வெளி உலகத்தில் விட்டா அப்படின்றதுனால கௌதம புத்தருக்கு அவர் அரசர் அரச குடி அரச வம்சத்தை சார்ந்தவர் சாதாரண குடிமகன் இல்லை அந்த அரசர் என்ன பண்ணுறாரு இவனை வெளியே விட்டா தானே உலகத்தை பார்த்து அப்படி ஆகிடுவான்ட்டு ஆசிரியர்களெல்லாம் அரசாங்கத்துக்கு வர வச்சு ஊட்டுக்குள்ளவே படிக்க வைக்கிறார் அவர் ஆனால் முதல்லையே அவர் வந்திருந்தால் கூட உலகத்தை பார்த்துருப்பார் ஊட்டுக்குள்ளவே படிக்க வச்சதால் அவர் வெளி உலகமே தெரியாமல் வளர்ந்தார் வெளி உலகம் தெரிஞ்சு வெளியே வரும்போது அவரை பல்லக்கில் தூக்கின்னு போடுறாங்க தூக்கின்னு போகும்போது ஒரு போனத்தை நாலு பேர் சேர்ந்து முன்னாடி தூக்கின்னு போயின்னுக்கிறான் அப்போ புத்தர் கேட்குறது என்னடா ஒருத்தனை படுக்க வச்சு தூக்கின்னு போடுறாங்கன்ட்டு இல்லை சாமி அவன் செத்து போயிட்டான் செத்து போயிட்டான்னா சரி போ அப்படின்னு முன்னோடக எத்தனை போனால் ஒருத்தன் கையாந்தி பிச்சை எடுத்துன்னுக்கிறான் அவன் என்னடா பண்ணுறான் கேட்டு அவனுக்கு வயிற்றுக்கு வழி இல்லை பிச்சை எடுக்கிறான் இப்படியே பார்த்து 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 கட்சியில் இறக்கிட பல்ல கண்ணிட்டு இறக்கிட்டு போதி மரத்தடையில் போய் உட்கார் போதி மரம் என்னது அது என்ன சாமி அரசமரம் அரச மரம் போதி மரம் அதனால தான் பிராமண பசங்க படிக்கணும்னா காலையில் அரசு மரத்தடியில் உட்காந்து போயிடுவாங்க ஏன்னா ஞானத்தை உருவாக்குற மரம் அது அதனால தான் பெண்கள் குழந்தை இல்லைன்னா கூட வேப் மாற்றம் அரசு மாத்தியம் சுற்றுன்னுது அது ஒன்றும் வந்து வைத்தியம் பண்ண போதில்லை அதனுடைய காற்று கர்ப்ப இருக்கிற பூச்சிகள் அழிச்சிடும் அதனால் கர்ப்பம் தரிக்கும் இல்லை எதுவும் முட்டால் எங்களை அறிவுபூர்வமாக வச்சுக்கிறாங்க நம்ம முட்டால் ஆகிட்டோம் அதனால் நமக்கு தெரியல அதெல்லாம் பார்த்தா கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குது போதி மரத்தடியில் உட்காந்துட்டார் அப்போது அரசன் சும்மா இருப்பான்னா இளவரசனாச்சு போய் அரசபையில் வச்சுக்கிறாங்க ஆனால் ரெண்டாவது வாட்டி வந்து அவர் உட்காரும்போது அவர் கிட்ட போக முடியல யாரும் ஆனால் தீட்சை ஆயிப்பச்சு அப்படி வந்த மகான்கள் ஆனால் எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்ன வந்தார் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே வந்தார் இன்னைக்கு எத்தனையோ மதங்கள் நாங்கள் தான் மனுஷனே தோன்ற வச்சோம் அப்படின்னு பேசிங்குது ஆனால் இந்த மதங்கள் தோன்றத்துக்கு முன்னாடியே புத்தர் வந்தார் மதங்கள் தோன்றத்துக்கு முன்னாடியே ஜெயினர் வந்தார் இப்படி பல மகான்கள் வந்தாங்க இந்து மதத்தில் என்னவே முடியாத மகான்கள் வந்தாங்க ஆனால் யாரும் தற்பெருமைக்காக வாழலை இன்னைக்கு இருக்கிற சாமியாரெல்லாம் பேரு புகழு தற்பெருமை இது வேணும் இதுக்காக பல காரியங்கள் செய்கிறாங்க நம்ம அப்படி செய்யக்கூடாது அது மாதிரி பேரெல்லாம் நம்ம விரும்பக்கூடாது போன மாதம் கூட எங்கிட்ட கேட்டாங்க சாமி உலகம் ஃபுல்லாக இவ்வளோ புகழ் இருக்குது உங்களுக்கு நீங்கள் எந்த மாற்றமும் இல்லாத இருக்கிறீங்க என்ன மாற்றம் வேணும் நான் நானாகவே இருக்கணும்னு விரும்புகிறேன் நான் நான் யார் மாதிரியும் ஆயிடணுன்னு விரும்புகிறோம் கிடையாது புகழ் இருந்தால் அது உலகத்தோட இருக்கிறோம் என் மனசுக்குள்ளே போடக்கூடாது என் மனசுக்குள்ளே பூந்தால் என்ன மாதிரி கெட்டவனே இருக்க முடியாது ஏன்னா புகழ் போதை பதவி போதை மனைவி போதை குடி போதை இதெல்லாம் வந்து மனுஷனுடைய தரத்தை கெடுத்துடும் தகுதி அழிச்சிடும் அதனால் இந்த மாதிரி போதைக்கெல்லாம் ஒரு ஆன்மீகவாதி ஆசைப்படவே கூடாது உன் கடமையை கடவுள் இட்ட நீ செய்து அது மட்டும் தான் உன் நினைப்பில் இருக்கணும் நான் பேசுகிறேன் ஆயிரம் பேர் கேட்குறான் ஆஹா என்ன மாதிரி ஆளே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா உன்னை விட முட்டாளே யாரும் இல்லைன்னு சொல்லிவிட்டுவேன் நான் அதனால அந்த மாதிரிலாம் ஆசைப்படக்கூடாது நம்மளுக்கு கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வேலையை எட்டுருக்குறான் இந்த உலகத்தில் அந்த வேலைகளை சீராக செய்துட்டு நம்ம போய் சேர வேண்டியது வேலை நமக்கு அதான் அதை விட்டுட்டு இந்த புகழுக்கு போதைக்கு இந்த இதுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிணு இருந்தோம்னா கெட்டு போறது நம்மளாதான் இருக்கும் அதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாது அது மாதிரி எண்ணம் நமக்கு வளர்க்கவும் கூடாது அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ नित्यानन्दरे पोट्रि पोट्री